Hey guys, welcome or welcome back to my channel YV Lifestyle. எங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் கொலு வச்சாங்க. ஸோ அந்த வாரத்தோட vlog தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கொலு டால்ஸ்லாம் வாங்குறதுக்காக மதி ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போடுவாங்க. This is near Valluvar Kottam. Valluvar Kottam பக்கத்தில் அன்னை தெரசா வளாகம்னு ஒன்று இருக்கும். அங்கே ஃபுல்லாக டால்ஸோட எக்ஸிபிஷன் தான் போட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி எங்கள் அம்மா வந்து நிறைய டால்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. I think they bought majority of the dolls. Just few things தான் நாங்கள் கலெக்ட் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அதுக்காக இங்கே போயிருந்தோம். எனக்கு எப்போவுமே இந்த பிளேஸ் போகிறது ரொம்ப பிடிக்கும். Because நிறைய வெரைட்டி ஆஃப் திங்ஸ் கிடைக்கும். ஒரு ஒரு வாரமுமே வார சந்தை போடுவாங்க. சம்டைம்ஸ் ஆர்கானிக் ஃபுட் இருக்கும், ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். இது வந்து நவராத்திரி வீக்னால லாட் ஆஃப் டால்ஸ் இருந்துச்சு. ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்துச்சு. வெளியில் வாங்குறத விட இங்கே கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது எங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறதுனால நிறைய டால்ஸ் புதுசாக தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் கிஃப்ட்ஸுமே நிறைய வந்திருந்தது. And mostly paper mache dolls தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ நமக்கு டூ டைப்ஸ் இருக்கும் இல்லையா? ஒன்று வந்து களிமண்ணில் பண்ணுறது இருக்கும், இன்னொன்று வந்து paper mache. And paper mache is more defined. அந்த பெயிண்டிங்லாம் கொஞ்சம் இன்னும் டிஃபைன்டாக இருக்கும். ஸோ பேப்பர் மேஷ் தான் நிறைய வாங்கியிருந்தாங்க. அண்ட் இங்கே வந்து காஞ்சிபுரம் ஊர்லேருந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டாலில் தான் நான் இப்போ காட்டுறேன் இல்லையா, இதுதான் காஞ்சிபுரம்லேருந்து போட்டிருந்த ஸ்டால். நிறைய யூனிக்கான டால்ஸ் வச்சுருந்தாங்க. ப்ரைஸ்மே இவங்க தான் ரொம்ப காம்படிட்டிவாக செல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க கிட்ட தான் நிறைய வாங்கியிருந்தாங்க. Since they already bought a lot of dolls, நான் வரலட்சுமி அம்மா முகம் மட்டும் நானும் ஹஸ்பண்டும் கிஃப்ட் பண்ணியிருந்தோம். But everything else they already got. I think around ஒரு 15-20 தௌசண்ட் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் டால்ஸுக்கு மட்டுமே. அண்ட் then இந்த கிஃப்ட்ஸ் இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ வீட்டுக்கு அன்றைக்கி நைட்டே வந்துட்டோம். அம்மா ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த மரப்பாச்சி பொம்மை கலெக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதான் நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட் மாம் வந்து அவங்களோட 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த பிள்ளையார் பொம்மை வந்து வச்சுருக்காங்க. So that is the first doll that she placed on the steps. Next வந்து அம்மா காமாட்சி அம்மன் வச்சாங்க. Because this festival is for specifically for Ammans only. அதனால காமாட்சி அம்மன் வச்சாங்க.
அடுத்து ஒரு ஒருத்தருக்கு ஃபேவரட்டான பொம்மை செலக்ட் பண்ண சொன்னாங்க. எனக்கு இந்த ஆண்டாளோட பொம்மை ரொம்ப பிடிச்சிருந்தது. It was very very pretty, like so unique. அந்த painting was very pretty on this doll. அதனால நான் இந்த பொம்மை தான் செலக்ட் பண்ணேன்.
ஆமாமா, நீங்க வைங்க.
இதுக்கு அடுத்து என்னோட ஹஸ்பண்ட் ஒரு டால் செலக்ட் பண்ண சொன்னாங்க. அவர் வந்து இந்த செட் செலக்ட் பண்ணியிருந்தார், which is the Matsyapureeswarar set. இதோட ஸ்டோரி என்னதுன்னா, பெருமாள் வந்து ஃபர்ஸ்ட் அவதாரம், அதாவது மத்ஸ்ய அவதாரம் எடுக்கும்போது சிவபெருமானை போய் கும்பிட்டதா ஒரு கதை. ஸோ அந்த கதைக்கான செட்டு தான் இது. This is like very new this year, ரொம்ப யூனிக்கான செட். ஸோ இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து ஜஸ்ட் ஃபார் ஃபன் எங்களோட பேபியை வந்து எதனா ஒரு பொம்மையை செலக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். And he kind of selected the Pandurangar and Rakhumai set. So அதை வச்சுட்டோம். அண்ட் அப்பா கேம் ஃப்ரம் ஒர்க், அவர் வந்து இந்த விநாயகரை வச்சார். By the time most of the கொலு பொம்மை வந்து அடுக்கி முடிச்சாச்சு. He came late and அவர் இந்த விநாயகரை வச்சார். ஃபஸ்ட்டு டே இந்த கொலு பொம்மை வைக்கும்போது போனதுக்கப்புறம் என்னால் லாஸ்ட் டே தான் அன்ஃபார்ச்சுனேட்டாக போக முடிஞ்சது, because with the baby I was not even able to manage my time. So இது வந்து அதுக்கப்புறமா வாங்கியிருந்த set. So this is the Thiruvarur Kamalambal Thyagarajar and Kamalalayam set. இந்த பாண்ட் வந்து ஒரு மேக் ஷிஃப்டான பாண்ட் தான், because அந்த டெம்பிளுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆஸ்பெக்டே அந்த பாண்ட் தான். So there are a lot of stories surrounding this beautiful set. You should definitely look into that. So overall Golu இதுதான். நம்ம ஃபஸ்ட் பார்த்ததை விட கொஞ்சம் செட்ஸ் வந்து அடிஷ்னலாக இருக்குது. எங்கள் வீட்லையுமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க, ப்ளஸ் கிஃப்ட்ஸுமே வந்திருந்தது. So this is just an overall view of whatever we had this year. So first படியில் பார்த்தீங்கன்னா செட்டியார் அம்மா அண்ட் அந்த க்ராசரிஸ் விற்கிற மாதிரி அதெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. தென் there is மரப்பாச்சி பொம்மை அண்ட் காது குத்து செட். ஸோ இதுவுமே ஒரு யுனிக்கான செட் தான் பார்த்து வாங்கியிருந்தாங்க. ஸோ பேபி காது குத்துற மாதிரி ஒரு செட். இதெல்லாம் தான் ஃபஸ்ட் ஸ்டெப்பில் இருந்தது. செகண்ட் ஸ்டெப்பில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் பிரதோஷம் செட் அண்ட் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மத்ஸ்யபுரீஸ்வரர் செட். அண்ட் இந்த திருப்பதி செட் வந்து it's a very old one. எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து ரொம்ப வருஷமாக மோர் தென் 25 இயர்ஸ் கொலு வச்சுட்ருக்காங்க, அவங்க கொடுத்தாங்க. அண்ட் இந்த third step we have Ashtalakshmi and the Andal doll.
Can you see how pretty it is? ரொம்ப பியூட்டிஃபுல்லான பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. It was a very unique pic also. And then Trichy திருவானைக்கால்லேருந்து வாங்கின Akilandeswari, and we also have Sriranga Perumal. On the fourth step, we have the Ramar set, Ramar, Sita, Lakshmana, Hanuman, and Garudar, Vishnu Perumal set இருக்கு. Then we have this beautiful Uppiliappan set. So Uppiliappan, Markandeya Maharishi and Bhumadevi. இந்த செட் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இந்த வருஷம் புது கலெக்ஷனில் வந்திருந்தது. So my parents bought that as well. பக்கத்தில் வந்து பாண்டுரங்கன், ரகுமாயி, லக்ஷ்மி நரசிம்மர் அண்ட் பின்னாடி இருக்க அந்த நடராஜர்லாம் வந்து ரொம்ப வருஷமாக எங்ககிட்ட இருக்கிறது. அந்த கிருஷ்ணர் நடராஜர், இந்த மாதிரி ஓல்டான பொம்மையுமே கொலுவில் வச்சுருந்தாங்க. And on the top row, there is Lakshmi, Saraswati, Kamakshi, for whom we mainly celebrate Navaratri, and Murugar இருந்தாங்க. And இந்த முருகர் விநாயகர் வந்து it was gifted by one of my relatives. So this is the whole Golu setup. இது வந்து my mom gave me the tambulam, and yeah, that's pretty much it for this Navaratri vlog. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். I will try to post more often, and definitely subscribe to our channel, share this video with your friends. I'll post more vlogs and more informative videos. Thank you guys. Bye bye.